வணக்கம் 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 நண்பர்களே. அதாவது சுகாதார சுகாதாரத்துறை வந்து பார்த்திங்கன்னா சீரழிந்திருக்கு அப்படின்ற மாதிரி edapadi Palaniswami அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிர்வா நிர்வாகத்தின் வந்து அமைப்பு வந்து சரியில்லை அப்படின்ற மாதிரி ஸ்டாலின் ஐயா அவர்கள் மேலேயும் சுப்பிரமணியன் ஐயா அவர்கள் மேலேயும் குற்றச்சாட்டு போட்டிருக்கிறாரு. அது என்னன்றது விரிவான தகவல்களை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்குது. அது ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்குங்க. edapadi Palaniswami எதிர்க்கட்சி தலைவர் edapadi Palaniswami சுகா சுகாதாரத்துறை வந்து சீரழிந்திருக்கு. அதிமுக ஆட்சியில் சுகாதாரத்துறை சிறப்பாக செயல்பட்டது. ஆனால் திமுக ஆட்சியில் சுகாதாரத்துறை சீரழிந்திருக்கிறது. முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் அமைச்சருக்கும் மா சுப்பிரமணியனுக்கும் நிர்வாகத்திறன் இல்லை அப்படின்ற மாதிரி திமுக அரசை வந்து பார்த்திங்கன்னா கடுமையாக edapadi Palaniswami அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா விமர்சனம் செஞ்சிட்ருக்காங்க. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜியின் இஷ்யூ காரணமாகவே வந்து பார்த்திங்கன்னா திமுகவை பலதரப்பட்டோர் வந்து பார்த்திங்கன்னா குற்றம் சாட்டிகிட்டு இருக்காங்க. நிர்வாகம் சரியில்லை, இந்த ஆட்சி சரியில்லை, ஆட்சி கலைக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி. இப்பொழுது edapadi Palaniswami ஐயா அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா குற்றம் சாட்டிட்டு இருக்காரு. இன்னொரு புறம் சுகாதாரம் சுகாதாரம் சரியில்லை அப்படின்ற மாதிரி தமிழ்நாடே வந்து பார்த்திங்கன்னா சீரழிஞ்சிட்ருக்கு. இந்த ஆட்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆட்சி மாற்றம் தேவைப்படுது, ஆட்சியை மாற்றுங்க அப்படின்ற மாதிரி பல்வேறு தலைவர்கள் குல குரல் எழுப்பிட்டு இருக்காங்க. இருந்தும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வகையில் செந்தில் பாலாஜியின் இஷ்யூ தான் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது இப்பொழுது திமுக ஆட்சியில் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக போயிட்டுருக்கு. அடுத்தடுத்து எந்தென்ற என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் திமுக ஆட்சியில் தான் வந்து பார்த்திங்கன்னா பல கொலைகள், பல தற்கொலை அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்காங்க. இது பத்தாததுக்கு அம்மா அம்மா உணவகம் வந்து பார்த்திங்கன்னா சரியான மெயின்டெனன்ஸ் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டும் எழுந்துட்டுருக்கு. இருந்தும் வந்து பார்த்திங்கன்னா சுகாதாரம் சரியில்லை அப்படின்னு சொல்லி edapadi Palaniswami அவர்கள் ஒரு கூட்டத்தின் போது வந்து ஸ்டாலின் அவர் க கடும் விமர்சனம் செஞ்சிருந்தார். கூட மா சுப்பிரமணியனும் வந்து பார்த்திங்கன்னா கடும் விமர்சனம் செஞ்சார். சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்து எந்த ஒரு பயனுமே இல்லை, நிர்வாகத்திற நிர்வாகத்திறனே இல்லை, எப்படி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆட்சியை ஆட்சியில் வந்து இது பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா கடும் விமர்சனத்தை தெரிவிச்சிருக்கார் edapadi Palaniswami அவர்கள். தற்பொழுது தான் ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவமனையிலேருந்து டிஸ்சார்ஜ் ஆகிருக்கிறதா சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்க்கும் பொழுது அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அஜீரண கோளாறு காரணமாக வந்து பார்த்திங்கன்னா மருத்துவமனைக்கு சென்றிருந்தார். ஒரு நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு திரும்பிட்டார் அப்படின்ற மாதிரிலாம் தகவல் வெளியாகிடுச்சு. ஸோ தொடர்ந்து இது போன்ற அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை தகவல் தெரிஞ்சுக்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.